Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டிலிருந்து பாஜக மேலே இருக்கிற குற்றச்சாட்டுகளில் முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னா, பாஜக உயர்ஜாதிகளுக்கான கட்சி, உயர்ஜாதியினுடைய நலன்களுக்காக தான் பாஜக எல்லா விஷயங்களையும் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜகவுக்கு எதிர்நிலையிலிருந்து அரசியல் பண்ணுற திமுகவும் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளும் தொடர்ச்சியாக முன் வச்சுக்கிட்டே இருப்பாங்க. சமீப நாட்களில் தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சியும் அந்த மாதிரியான விமர்சனங்களை முன்வைக்க தொடங்கியிருக்கு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு மாதிரியான விஷயங்களை முன்னிறுத்தி ராகுல் காந்தி பேச தொடங்கி இருக்கிறது. பாஜக மேலே அந்த குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்கு. இப்போ அதே மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு பாஜகவுக்கு உள்ளிருந்தே எழுந்திருக்கிறது வந்து நம்மளால் பார்க்க முடியுது. கர்நாடகாவில் இருந்து 7 முறை தொடர்ச்சியாக மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட பாஜக உறுப்பினர் ரமேஷ் ஜின்ஜினாகி, இவர் வந்து இதுக்கு முன்னாடி ஜனதா தளத்தில் இருந்தார். அதே மாதிரி வந்து ராம்விலாஸ் பாஸ்வானுடைய கட்சியில் இருந்திருந்தார். 2002 தான் இவர் பாஜகவுக்கு வந்து சேர்றாரு. அதுக்கு பிறகு 1998 2024 வரைக்கும் 7 முறை மக்களவைக்கு தொடர்ச்சியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். முதல்ல 3 முறை வந்து சிட்குடி தொகுதியில இருந்தும், அதுக்கு பிறகு 2009 2024 வரைக்கும் பிஜப்பூர் தொகுதியில் இருந்தும் மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கார். இவர் சொல்ற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, எனக்கு அப்புறம் எலெக்ட் ஆகி போனவங்களுக்கெல்லாம் பாஜக மத்திய அமைச்சர் பதவி கொடுத்துருக்கு. தென்னிந்தியாவில் இருந்து பாஜக சார்பாக தேர்வாகி போனதில் நான் தான் வந்து தொடர்ச்சியாக 7 முறை மக்களவைக்கு தேர்வாகியிருக்கேன். ஆனால் எனக்கு வந்து இவங்க மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அவர் முன் வச்சிருக்கிறார். இது தொடர்பான விமர்சனங்களும் வந்து எழுந்திருக்கு. உயர் ஜாதியினருக்கு மட்டும் பதவி கொடுக்கப்படுதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இது மூலமாக எழுப்பப்பட்டிருக்கு. இது நாள் வரைக்கும் பாஜகவுக்கு வெளியிலிருந்து வந்த குற்றச்சாட்டுகள் இப்போ பாஜகவுக்கு உள்ளிருந்தே வந்திருக்கு. இந்த தேர்தலுக்கு முன்னாடி 2024 மக்களவைத் தேர்தலுக்கு முன்னாடி ராகுல் காந்தி பல விஷயங்களை பேசிக்கிட்டே இருந்தார். அதில் முக்கியமான ஒன்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். நான் ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்றேன் அப்படின்னா சொல்லிட்டு அவர் அதுக்கான காரணங்களையும் சொன்னார். மத்திய அரசுல உயர் பதவிகளில் ஓபிசிகள் எத்தனை பேர் இருக்காங்க, எஸ்சி எஸ்டி எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிற கேள்வியை வந்து அவர் எழுப்பினார். அதே மாதிரி உயர் ஜாதியினர் எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பிக்கிட்டு இருந்தார். உயர் ஜாதியினர் அதிகமாக இருக்கிறாங்க, ஓபிசிகளுக்கும் எஸ்சி எஸ்டிகளுக்குமான பிரதிநிதித்துவம் போதிய அளவில் கொடுக்கப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக ராகுல் காந்தி முன் வச்சார். ராகுல் காந்தியினுடைய அந்த பிரச்சாரம் மக்கள் மத்தியில் எடுபட்டது. 2024 மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு 100க்கும் நெருக்கமான இடங்கள் கிடைச்சதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் சிறுபான்மையினர், பட்டியல் சமூகத்தினர், இந்த இரண்டு தரப்பினருடைய வாக்குகளும் காங்கிரசுக்கு பெருமளவில் விழுந்ததுதான் காரணமாக சொல்லப்பட்டது. இப்போ எதிர்கட்சிகள் சொன்ன குற்றச்சாட்டை பாஜகவுக்கு உள்ள இருந்தே ஒருத்தர் சொல்லி இருக்கிறது என்ன மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு கேள்வி. ஏன்னா பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க கடந்த சில தேர்தல்களாக முன்னிறுத்துற அரசியல் அப்படிங்கிறது வந்து சோசியல் இன்ஜினியரிங்கை பயன்படுத்தின ஒரு அரசியலை தான் முன்னிறுத்துறாங்க. குறிப்பாக பட்டியல் சமூக மக்களை ஒருங்கிணைச்சு அவங்கள பாஜகவுக்கான வாக்கு வங்கியா மாத்திர விஷயங்களையும் பாஜக தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டிலையும் அந்த மாதிரியான வேலைகள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கு. தேவேந்திர குல வேளாளர்கள் பெயர் மாற்றம் தொடர்பாக பாஜக காட்டின ஆர்வமாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இருந்து பட்டியல் சமூகத்தை சேர்ந்த LMurugan மத்திய இணையமைச்சராக்கப்பட்டதாக இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி அவர் தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைவராக்கப்பட்டப்போ இந்த விஷயங்கள் சொல்லப்பட்டது. அதுக்கு பிறகு அவர் மத்திய இணையமைச்சராகவும் ஆக்கப்பட்டிருக்கார். அதே மாதிரி இப்போ ஆம்ஸ்ட்ராங்கினுடைய கொலையை மையப்படுத்தி திமுகவுக்கு எதிராக பட்டியல் சமூக மக்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நரேஷனை பாஜக கட்டுறதாகட்டும், இது எல்லாமே பட்டியல் சமூக மக்களை ஒருங்கிணைச்சு அவங்கள பாஜகவினுடைய வாக்கு வங்கியாக மாத்திர பாஜகவினுடைய அஜெண்டாக்களில் ஒரு பகுதியாக தான் பார்க்கப்படுது. பல மாநிலங்களில் இது வெற்றிகரமாக அவங்களுக்கு கை கொடுக்கவும் செஞ்சிருக்கு. பல மாநிலங்களில் தலித் மக்களுக்காக கட்சி நடத்தினவங்க பாஜக பக்கம் போயிருக்காங்க. தமிழ்நாட்டில் திருமாவளவனுமே அதை சுட்டி காட்டியிருந்தார். என்னையும் பாஜக பக்கம் கூப்பிடுறதுக்கான நிறைய வேலைகள் நடந்தது, வெளிப்படையாகவே அழைச்சாங்க, ஆனால் நான் போகலை அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருந்தார். இப்படியெல்லாம் சேர்த்த ஒரு பிம்பம் இந்த குற்றச்சாட்டு மூலமாக உடஞ்சிருமா அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. ரமேஷை பொறுத்த வரைக்கும் அவர் 2016லேருந்து 2019 வரைக்கும் ஏற்கனவே மத்திய இணையமைச்சராக இருந்திருக்கிறார். ஆனால் நான் ஒரு சீனியர், என்னை விட ஜூனியர்ஸுக்கெல்லாம் இந்த பதவி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து அவர் எழுப்பியிருக்கிறார். அவர் 7 முறை எம்பி அப்படிங்கிற அந்த இடத்துல இருந்து இன்னொரு கேள்வியும் எழுப்பப்பட வாய்ப்பு இருக்கு. என்ன அப்படின்னா, 2024 மக்களவைத் தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு மக்களவை உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அந்த தற்காலிக சபாநாயகர் பதவி காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற கொடிக்குனில் சுரேஷுக்கு தான் கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எல்லாருக்கிட்டையும் இருந்தது. ஆனால் பாஜகவை சேர்ந்த 7 முறை எம்பியான பர்திருஹரி மஹ்தபுக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. அதுக்கு அவங்க சொன்ன காரணம், கொடிக்குனில் சுரேஷ் 8 முறையும் தொடர்ச்சியாக எம்பியா இல்லை, ஆனால் இவர் வந்து 7 முறை தொடர்ச்சியாக எம்பியா இருந்திருக்கிறார், அதனால இவருக்கு தற்காலிக சபாநாயகர் பதவியை கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு வாதத்தை பாஜக முன் வச்சுது. ஆனால் இந்த தொடர்ச்சியாக 7 முறை அப்படிங்கிறது வந்து ரமேஷுக்கும் பொருந்தது. இவருக்கு ஏன் தற்காலிக சபாநாயகர் பதவி கொடுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்பப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ் கட்சிக்கு பாஜக ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. இந்த கொடிக்குனில் சுரேஷுக்கு தற்காலிக சபாநாயகர் பொறுப்பு கொடுக்கப்படாதப்பவே தலித் சமூகத்தை வந்து ஒடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை காங்கிரஸ் கட்சியிலிருந்து வச்சாங்க. அதுக்கு பதிலடியாக பாஜக என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வேணா கொடிக்குனில் சுரேஷை எதிர்கட்சி தலைவராக்குங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னாங்க. ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கார். இப்போ பாஜகவுக்குள்ளிருந்து எழுந்திருக்கிற இந்த உயர் ஜாதியினருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது அப்படிங்கிற டோன், இதனுடைய வெளிப்படையான அர்த்தம் என்ன அப்படின்னா, தலித்துங்கிறதுனால ரமேஷ் புறக்கணிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அர்த்தமும் வருது. இந்த விஷயத்தை எதிர்கட்சிகள் எப்படி எடுத்துட்டு போக போறாங்க, பாஜக இதுக்கு எப்படி கவுண்டர் அட்டாக் கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.